ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். அந்த விதத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது இந்த யோகாசனங்கள் எப்படி வந்தது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். ஒரு மனிதன் பூமிக்கு வரணும், நம்ம தாயினுடைய கருப்பையில் குழந்தையாக இருந்து வெளியே வரணும் அப்படின்னா முதல்ல தலை, அப்புறம் கால். அப்போ அதுவே சிரசாசன நிலையில் தான் நம்ம பூமிக்கே வருகின்றோம். யோகாசனம் செய்யாமல் ஆசனம் செய்யாமல் நம்ம பூமிக்கே வர முடியாது. இப்போ குழந்தை வந்த உடனே நேராக படுக்க வச்சுருவாங்க. அந்த குழந்தை ஒவ்வொரு காலாக ரைஸ் பண்ணும், அப்புறம் ரெண்டு காலாக ரைஸ் பண்ணும். அதுக்கு பேர் அர்த்தகாலாசனம். அப்போ நேராக படுத்த நிலையில் குழந்தை குழந்தையாக இருக்கும் பொழுதே இந்த ஆசனங்களை செய்ய ஆரம்பித்து விடுகின்றது. அப்போ அந்த ஆசனம் செய்யும்போது கணையம் நன்றாக இயங்கும், சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். அப்புறம் ஒரு காலம் அடிச்சுட்டு மெதுவாக தலையை ரைஸ் பண்ணோம், அது பவனமுக்தாசனம். அது செய்யும்போது நமக்கு டயபெட்டிஸ் வராது, தொப்பை வராது, சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். அப்போ குழந்தை நேராக படுத்து என்னென்ன நிலைகளில் தனது உடலை வளைக்கின்றதோ அது எல்லாமே ஆசன நிலை. அப்போ நாம் இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்? நேராக படுத்த நிலையில் எளிமையான ஆசனங்கள். அர்த்தகால ஆசனத்தில் 3 நிலைகள், பவனமுக்தாசனத்தில் 3 நிலைகள். இந்த 2 ஆசனங்களை செய்தாலே நமக்கு நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், இரத்த ஓட்ட மண்டலங்கள் நன்றாக இயங்கும், நுரையீரல் நன்றாக இயங்கும், இதயம் நன்றாக இயங்கும், சுகர் வராமல் சிறப்பாக வாழலாம், பேங்க்ரியாஸ் சரியாக சுரக்கக்கூடிய நிலை கிடைக்கும், சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கலாம், அதிக தொப்பை வராமல் வாழலாம். தொந்தி வியாதிக்கு தந்தி அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. தொப்பையை குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆசனம். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ட உணவு சத்தாக அசத்தாக மாறுகின்றது. நிறைய நபர்களுக்கு பாத எரிச்சல், அதே மாதிரி உள்ளங்கால்களில் வலிகள் அந்த மாதிரி ஏற்படும். இந்த மாதிரி நிலை வராமலும் இருப்பதற்கு இந்த ஆசனம் பயன்படுகின்றது. மிக எளிமையான ஆசனம். இந்த அர்த்தகால ஆசனத்தை யாருனாலும் ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். பவனமுக்த ஆசனம் மட்டும் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவங்க, அதிக ரத்த அழுத்தம் உள்ளவங்க அந்த ஆசனத்துக்கு முயற்சி பண்ண வேண்டாம். தக்க ஆசான் மூலமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க தாராளமாக இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த அர்த்தகால ஆசனம், பவனமுக்த ஆசனத்தின் 3 நிலைகள், இதை ப்ராக்டிஸ் பண்ணாலே இவ்வளவு பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ யோகாசனங்கள் 2 மணி நேரம் பண்ணணும், எனக்கு டைம் இல்லை சார், அந்த மாதிரி சொல்ல வேண்டாம். நீங்கள் காலையில் எழுந்த உடனே பல் விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு ஒரு மேட்டு விரித்து இப்போ பண்ணக்கூடிய இந்த 2 ஆசனங்கள் 3 நிலைகள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அவ்வளவு அற்புத பலன்கள் கிடைக்கும். இப்போ 10 நிமிடத்தில் நமக்கு இவ்வளவு பலன்கள் கிடைக்கின்றது. காலங்களுக்கு ஏற்ப, கால சூழ்நிலைக்கு ஏற்ப யோகாசனம் செய்யாத ஒரு நாள் இருக்கவே கூடாது.
பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம், 5th டேலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒவ்வொருவருமே நம் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உடல் உள்ளுறுப்புகளை திடமாக வளமாக வைத்துக்கொள்ளவும் மனதில் அமைதி கிடைப்பதற்கும் உரிய ஒரே கலை யோகக்கலை தான். இந்த யோகக்கலை, யோகாசனங்கள், முத்திரைகள், தியானம் செய்யும் பொழுது தான் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த உண்மையான மருத்துவர், அந்த டாக்டர், நமக்குள்ளேயே கடவுள் கடந்து சென்று உள்ளே இருக்கக்கூடியவர். இந்த அன்னமய கோஷம் கண்ணுக்கு தெரியக்கூடியது, பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், இதையெல்லாம் தாண்டி ஆனந்தமய கோஷமாக 5வது அடுக்கில் மெய்ப்பொருள் உயிராற்றல் நமக்குள் இருக்கின்றது. இந்த யோகாசனங்கள் செய்யும் பொழுது தான் அந்த உயிர் சக்தி, உயிராற்றல், உண்மையான பிராணன் நம்ம உடல் முழுக்க நன்றாக பரவி ஒவ்வொரு உடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கி சிறப்பாக வாழச் செய்யும். அப்போ நமக்குள்ளேயே அந்த இயற்கை இறைவன், அந்த மெய்ப்பொருள் நமக்குள்ளேயே உயர்ந்த மருத்துவராக இருக்கிறார். அந்த மருத்துவரை பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நம்ம அர்த்தகாலாசனம் அதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து பவனமுக்தாசனம் அதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஆசனத்திலுமே 3 நிலைகள் பார்க்க போகிறோம். முதலில் காண இருப்பது அர்த்த ஹாலாசனம். இது நேராக படுத்து செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக போவோம். இது முதல் நிலை. இந்த மாதிரி படுத்துக்கணும். 2 கையும் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். உள்ளங்கை தரையில் இருக்கணும். கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் 1 ஃபீட் ரைஸ் பண்ணால் போகிறோம். காலை ஆடாமல் அசையாமல் வச்சுக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்த கால் 1 ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எதுக்கு கை ப்ரெஸ் பண்ண சொல்கிறேன்னா, கைகளில் தான் நம்ம ராஜ உறுப்புகளுடைய எல்லா வகையான பதிவுகளும் உள்ள கைகளில் இருக்குது. அதை நல்லா ப்ரெஸ் பண்ணும்போது ராஜ உறுப்புகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு 2 காலை 1 ஃபீட் ரைஸ் பண்ணுறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். இப்போ உள்ளங்கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹிப் வரைக்கும் 2 கால் ரைஸ் பண்ணுறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ அடுத்த ஆசனம் பவனமுக்தாசனம் பண்ண போகிறோம். ஒரு காலை இந்த மாதிரி மடிச்சுக்கணும், ரெண்டு கையினால் அப்படி பிடிச்சிக்கணும். மூச்சு உள்ளெழுத்துட்டே மெதுவாக வர்றோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். அடுத்த கால் மடிச்சுக்கணும், கை இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். மூச்சு உள்ளெழுத்துட்டே 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு காலையும் மடிச்சுக்கணும், கை இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ மீண்டும் அர்த்தகாலாசனம். ஒரு கால் மட்டும் ரைஸ் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த கால் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு காலும் 1 2 3 4 5 6 7 8 9 10. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹிப் வரைக்கும் 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணு. இப்போ பவனமுக்தாசனம். ஒரு கால் மடிச்சுக்கணும், கை இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். மூச்சு உள்ளெழுத்துட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த கால் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு காலும் 1 2 3 4 5 6 7 8 9 10. பண்ணி முடிச்சுட்டு ஒரு சாந்தி ஆசனம். இந்த மாதிரி கை கால்களை அகட்டி கண்ணை மூடி மனசுனால தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள் ஒரு 1 மினிட். மெதுவாக ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க, கை சேர்த்துக்கோங்க, பொறுமையாக எழுந்துக்கோங்க.
நேர்களே, இப்போ நம்ம பார்த்த எளிமையான ஆசனம் நம்ம குழந்தையாக இருக்கும்போது செய்த ஆசனம் தான். ஸோ இந்த அர்த்தகால ஆசனம், பவனமுக்தாசனம், இரண்டு ஆசனத்துலேயும் மூன்று நிலைகள். முதல்ல ஒவ்வொரு காலாக ரைஸ் பண்ணோம், ரெண்டு கால் ரைஸ் பண்ணோம், அப்புறம் ஹிப் வரைக்கும் ரைஸ் பண்ணோம். அர்த்தகால ஆசனத்தில். பவனமுக்தாசனத்தில் ஒவ்வொரு காலாக மடித்தோம், வலது கால், அப்புறம் இடது கால், அப்புறம் ரெண்டு காலும். ஸோ இந்த இதை பண்ணிவிட்டு ஒரு சாந்தி ஆசனம். டோட்டலாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. 10 நிமிடத்தில் தலை முதல் கால் வரை உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் ஆற்றல் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆசனம். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், பேங்கிரியாஸ் நன்றாக இயங்கும், மூட்டு வலி வராது, கழுத்து வலி வராது, அதிக எடை குறையக்கூடிய நிலை கிடைக்கும். அதே மாதிரி தொப்பையை குறைக்கக்கூடியது, கால் நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், குதிங்கால் வலி வராது, கால் பாதங்கள் நன்றாக இயங்கும், இரத்த அழுத்தம் வராது. இவ்வளவு அற்புத பலன்கள் கொடுக்கக்கூடியது 10 நிமிடத்தில். நமக்குள் இருக்கக்கூடிய அந்த உண்மையான மருத்துவர், அந்த இறைவன், மெய்ப்பொருள், உள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் ஆற்றலை இந்த யோகாசனத்தின் மூலமாக எல்லா நரம்பு மண்டலங்களுக்கும் அந்த பிராண ஆற்றல் நன்றாக பரவும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.